மீண்டும் உதயநிதி ஸ்டாலின் சர்ச்சை பேச்சு, வேகம் எடுக்க போகும் சனாதன வழக்கு, வார்த்தையை விட்டு வம்புல சிக்கிட்டாருங்க. இந்த செய்தியுடன் சேர்த்து நம்ம மோடி அவர்கள் அம்பேத்கரை இழிவுபடுத்தி விட்டார்கள் என்று எதிர்க்கட்சிகள் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க இல்லையா, அதற்கு தமிழிலே ட்வீட் போட்டிருக்காருங்க. சோ தமிழை ஏன் ட்வீட் போடணும் அப்படின்ற விஷயத்தை நான் எடுத்து சொல்ல போறேன். நம்முடைய உதயநிதி ஸ்டாலின் அவர்களை பற்றி அண்ணாமலை அவர்கள் புட்டு புட்டு வச்சிருக்காருங்க. இந்த விஷயங்கள் நிறைய பேருக்கு போய் சேர்ந்துச்சா சேரலையா எனக்கு தெரியல. அதனால உதயநிதி ஸ்டாலின் அவர்களை பற்றி அண்ணாமலை சொன்ன விஷயத்தையும் உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்க போறேங்க. அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டுக்கிறேன். முதல்ல என்ன சர்ச்சையில சிக்கனாரு உதயநிதி ஸ்டாலின் அப்படின்ற விஷயத்த உங்ககிட்ட காட்டணுமா இல்லையா? அதனால அவர் என்ன பேசுறாருன்றத ஒரு நிமிஷம் பார்த்துட்டு வந்துடுங்க.
சென்ற ஆண்டு ஒரு கிறிஸ்துமஸ் நிகழ்ச்சியில இருந்து கொண்டு நானும் ஒரு பெருமையா சொல்றேன், நானும் ஒரு கிறிஸ்டின் தான் அப்படின்னு நான் பெருமையாக சொன்னேன். உடனே உங்களுக்கு தெரியும், பல சங்கிகளுக்கு பயங்கர வயித்தெரிச்சல். எப்படி நான் இன்னைக்கு மீண்டும் உங்க முன்னாடி சொல்றேன், அதை சொல்றதுல நான் ரொம்ப பெருமைப்படுறேன். நானும் ஒரு கிறிஸ்டியன் தான்.
ஏற்கனவே வந்து கிறிஸ்துமஸ் விழாவில தான் உங்க எல்லாருக்கும் நினைவு இருக்குன்னு நினைக்கிறேன். என்னுடைய மனைவியும் கிறிஸ்துவர் தான், நானும் கிறிஸ்துவர் தான், நான் கிறிஸ்துவன் என்று சொல்வதில் பெருமை கொள்கின்றேன் அப்படின்னு சொன்னாரு. இதை அடிப்படையாக வைத்து தான் இவர் கிறிஸ்துவருங்க, இவர் கிறிஸ்துவரா இருந்துகிட்டு எங்க மதத்தை கொரோனா போல, டெங்கு போல, மலேரியா போல ஒழிப்பேன் என்று சொல்றாருங்க. அதனால வேற்று மதக்காரர்கள் இன்னொரு மதத்தை இந்த மாதிரி அவமதிக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு வழக்கு தொடுக்கின்ற பொழுதுதான், எனக்கு மதமும் அல்ல சாதியும் அல்ல, நான் எந்த மதத்தையும் சார்ந்தவனும் அல்ல, எனக்கு எந்த அடையாளமும் இல்லை, மக்கள் பணி மட்டும்தான் என்னுடைய அடையாளம் அப்படின்னு சொன்னாருங்க. ஆனால் எல்லாவற்றையும் மறந்துட்டாரா என்னவோ தெரியல, மீண்டும் நேற்று நடந்த கிறிஸ்துமஸ் விழாவில் என்ன சொல்றாரு? நான் கிறிஸ்துவன் என்பதில் பெருமை கொள்கின்றேன். என்னடா அது மீண்டும் வார்த்தையை விட்டுட்டுமே அப்படின்னு நினைச்சவரு, என்ன நீங்க கிறிஸ்துவனாக பார்த்தாலும் எனக்கு பெருமைதான், இஸ்லாமியனாக பார்த்தாலும் எனக்கு பெருமைதான், நீ இந்துவா பார்த்தாலும் எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சமாளிக்கிறாருங்க. ஆனால் இங்க உதயநிதி ஸ்டாலினுக்கா இருந்தாலும் சரி, முதலமைச்சருக்கா இருந்தாலும் சரி, திமுக இருக்க எல்லாருக்கும் சரி, அவங்க மத சார்பற்றவங்களா இருக்க மாட்டாங்க. அவங்க கட்சியை சார்ந்தவங்க மத சார்பற்றவர்களா இருக்க மாட்டாங்க. கிறிஸ்துவர்கள் மத சார்பற்றவராக இருக்க தேவையில்லை, இஸ்லாமியர்கள் மத சார்பற்றவர்களா இருக்க தேவையில்லை. இவங்களை பொறுத்த வரைக்கும் மூன்றே மூன்று மட்டும்தான் மத சார்பற்றதாக இருக்க வேண்டும். ஒன்னு நாடு, இன்னொன்னு அரசியலமைப்பு சட்டம், அதுக்கு அடுத்தது இந்துக்கள். இப்படி மூன்றும் மத சார்பற்றதாக இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், இவங்க அவங்க மதத்தை ப்ரொமோட் பண்றதா இருந்தாலும் சரி, அடுத்த மதத்தை இழிவுபடுத்துவதா இருந்தாலும் சரி, வார்த்தையில அளவில்லாம அளந்து விடாம என்ன வேண்டுமானாலும் பேசலாம் என்ற ரீதியில பேசிக்கிட்டே போலாம்.
இந்துக்கள் மத சார்பற்றவனா இருந்தா தானே சிறுபான்மையரை குளிர்விக்க முடியும், என்ன வேண்டுமானாலும் துணிச்சலா பேச முடியும். அதனால இந்த திமுக ஆட்சியாளர்களை பொறுத்த வரைக்கும் மூன்று விஷயங்கள் மத சார்பற்றவையா இருக்கணும். ஆனால் மத்த அத்தனையும் வந்து பாத்தீங்கன்னா மதம் சார்ந்து இருக்க வேண்டும். இப்ப இஸ்லாமியனும் கிறிஸ்துவனும் மதம் சார்ந்து இருந்தாதான் அவங்கள மதத்தின் அடிப்படையில எல்லாரையும் ஒன்றிணைக்க முடியும். அப்படி மதத்தின் அடிப்படையில் ஒன்றிணைத்தால் தான் திமுகவுக்கு அது ஒட்டுமொத்தமாக வாக்காக மாறும். இதுதான் உதயநிதி ஸ்டாலின் அவருடைய எண்ணமாகவே இருக்கிறது. இதுக்கு அண்ணாமலை அவர்களை பொறுத்த வரைக்கும் தான் வகிக்கின்ற பொறுப்புக்கு தக்க மரியாதை கொடுத்து கண்ணியத்துடன் பேசணும் அப்படின்னு சொன்னாருங்க. அதை ஒரு நிமிஷம் பார்த்துட்டு வாங்க, அதற்கு பிறகு ஒரு சூப்பர் விளக்கம் நான் சொல்றேன்.
இப்ப உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு ஹிந்தி தெரியாது போடான்னு சொல்றவரு அமித்ஷா அவர்கள் இந்தியில பேசுனது என்ன தெரிஞ்சுக்கிட்டாரு, என்ன கத்துக்கிட்டாரு? அதனால் இடத்திற்கு இருக்கக்கூடிய பொறுப்புக்கும் ஒரு தகுதி இருக்கு, ஒரு பணிவு வேண்டும். அது நம்முடைய துணை முதலமைச்சர் அவர்கிட்ட இல்லை என்பது வெளிப்படையாக தொடர்ந்து தெரிகிறது. பத்திரிகையாளர் நடத்துகின்ற விதம், ஒரு கார்ல உட்கார்ந்துகிட்டு பத்திரிகையாளர் சந்திப்பு, கார்ல உட்கார்ந்துக்கிட்டு, உதாரணத்துக்கு நம்ம சென்னையில பேசிட்டு வந்தோம், நண்பர்கள் நீங்க கேட்கறீங்க, அண்ணா பேசணும்னு சொல்றீங்க, பேசுறோம், இருந்தும் பேசுறோம், அரை மணி நேரம் தான் ஆச்சு. பத்திரிகையாளர் நடத்துகின்ற விதத்தை பாருங்க, கார்ல உட்கார்ந்துகிட்டு பத்திரிகையாளர் அப்படியே ஓடுவாங்க. அதுல யாருடைய கால் மீது எந்த வண்டி ஏறுன்னு யாருக்கு தெரியாது. மைக்கை நீட்டினாங்கன்னா பதில். இதெல்லாம் தான் ஒரு துணை முதலமைச்சர் பத்திரிகையாளர் நடத்தக்கூடிய விதம். அதனால் உங்களுக்கு தெரியும், நான் வன்மையாக கண்டிக்கின்றேன் என்று சொல்வதை விட அவருடைய இடத்திற்கும் தகுதிக்கும் தகுந்தாற்போல் அவர் பேசுகின்றார்கள் அப்படிங்கிற கேள்வியை உங்கள் மூலமாக மக்கள் முன்னாடி வைக்கிறேன்.
அண்ணாமலை சொல்றது பாத்தீங்களா, யாரையும் மதிக்காதவர், அவர் பதவிக்கு மதிப்பு கொடுக்காதவர். அதனால அவர்கிட்ட இருந்து ஏதாவது கண்ணியமான வார்த்தை எதிர்பார்க்க முடியுமா அப்படின்னு அண்ணாமலை சொல்றாரு. இதனுடைய பின்னணி என்ன என்று பார்க்கின்ற போது, அதிகாரம் இருக்குது, கையில காசு இருக்கிறது, நம்ம எதை செஞ்சாலும் முட்டு கொடுப்பதற்கு ஐடி விங்ஸ் இருக்கிறது, இப்படி எல்லாமும் நமக்கிட்ட இருக்கின்ற பொழுது நாம ஏன் வந்து பயப்படணும்? இப்ப உதயநிதி ஸ்டாலின் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு கிறிஸ்துவரா இருந்து இந்து மதத்தை அழிப்பேன் என்று சொல்லி போட்டாரு. காவல்துறை வந்து என்ன கைது பண்ண போதா? அவங்க கையில தான் காவல்துறை இருக்கிறது. இல்ல என்னடா இது, ஆண்டாண்டு காலமாக இந்து மதத்துல நம்ம இருக்கிறோம், நம்மளை போய் இப்படி இழிவுபடுத்தி பேசுறாரு, நம்முடைய நம்பிக்கை அழிக்க வேண்டும் என்று பேசுறாரு. எப்படிங்க கிறிஸ்துவனை மதிக்கிற மாதிரி இஸ்லாமியனை மதிக்கிற மாதிரி இந்துக்களும் மதிக்கணுமா இல்லையா? உனக்கு நம்பிக்கை இல்லாம இருக்கலாம், ஆனா எங்க நம்பிக்கை எப்படிங்க நீங்க இழிவா பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்துக்கள் என்னைக்கு கொதித்து எழ போறான்? அவன் கொதித்து எழ போறது இல்ல. இந்த மாதிரியான துணிச்சல் தான் வந்து உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் எதையும் மதிப்பது கிடையாது, எதுவும் ஆய்ந்து அறிந்து பேசுவது கிடையாது அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் சொல்றாருங்க. நம்முடைய உள்துறை அமைச்சர் உள்துறை அமைச்சரா வேலை பார்க்கணும், டூரிஸ்ட் கைடா வேலை பார்க்கிறாரப்பா, முதல்ல உள்துறை அமைச்சர் பதவி ஒழுங்கா பார்க்க சொல்லு அப்படின்னு வந்து ட்வீட் போட்டிருந்தாரு நம்முடைய உதயநிதி அவர்கள். அதுக்கு தான் அண்ணாமலை சொன்னாரு, அவர்கிட்ட இருந்து நாகரிகமான வார்த்தையை எதிர்பார்க்க முடியுமா அப்படின்னு வந்து அண்ணாமலை சொல்லியிருந்தாருங்க. சரி, எப்போதும் தன்னை கிறித்துவன் என்று பெருமைப்பட சொல்லிக் கொள்ளுகின்றார். உண்மையாகவே பெருமை கொள்ளுகின்ற விஷயம் தானா அப்படின்னு சொல்லும் போது திருவள்ளுவரே சொல்லியிருக்காருங்க, தக்கார் தகவிலார் என்பது அவரவர் எச்சத்தால் காணப்படும் அப்படின்னு சொல்லுவாருங்க. செயற்கரிய செயல் செய்வார் பெரியார், செயற்கரிய செயல் செய்யாதவர் சிறியர் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ ஒரு மனிதனை வந்து இந்த உலகம் அடையாளம் காண்பது எதில் என்று கேட்டால் அவன் என்ன செயல் செஞ்சிருக்கிறான், அதன் அடிப்படையில தான் இவன் நல்லவனா கெட்டவனா, இந்த பூமிக்கு என்ன பண்ணிருக்கிறான் அப்படின்றது உலக மக்கள் மதிப்பாங்க. ஆனால் மதத்தினால் வருகின்ற பெருமை ஒரு பெருமையே கிடையாது. இவரு எல்லாருக்குமானவர் துணை முதலமைச்சர், எல்லாருக்குமான அமைச்சர், எல்லாருக்குமான சட்டமன்ற உறுப்பினர். அதனால இவர் என்ன சொல்லணும்னு கேட்டீங்கன்னா, பாருங்க, நான் மக்கள் பிரதிநிதியா இருக்கிறேன், மக்களுக்கு நான் என்ன சேவை செய்யறேனோ அந்த சேவை தான் என்னுடைய அடையாளமா இருக்கணும். நான் செய்கின்ற ஒவ்வொரு தொண்டும் தான் வந்து பாத்தீங்கன்னா உதயநிதியை அடையாளப்படுத்தணும். உதயநிதியா அவரை மாதிரி மக்களுக்கு உழைக்கவே முடியாதுங்க. என்ன மாதிரி ஆள் தெரியுமா? அவரு 10 பைசா கொடுக்க மாட்டாருங்க. ஆனாலும் அவர் தொகுதியில அவர் தாங்க வெற்றி பெறுவார். படுத்துக்கினே ஜெயிப்பாருன்னா பாத்துங்களேன், மக்களை போய் சந்திக்கவே தேவையில்லைங்க. அந்த அளவுக்கு நலத்திட்டங்கள் தந்திருக்கிறாருங்க. மற்றும் ஒரு எம்ஜிஆருங்க நம்முடைய உதயநிதி ஸ்டாலின் அப்படின்னு வந்து நாட்டு மக்கள் அவருடைய சேவையை பாராட்டுகின்ற போது அதன் மூலமாக வருகின்ற அடையாளம் இருக்குதே, அந்த அடையாளத்தை வச்சு பெருமை கொள்ளலாம். ஆனா மதத்தினால் ஒரு பெருமை வந்து அந்த பெருமையை மக்கள் மத்தியில சொல்லுகின்ற பொழுது அது என்ன மதத்தினால் ஒரு பெரிய பெருமை? அப்ப மதத்தால் பெருமை கிடையாதா அப்படின்னு சொன்னா மதத்தால் மதம் ஏறி போய் தான் தெரியும். புரியுதா? ஒருவேளை வாக்கு வங்கிக்கு வேண்டுமானால் மதத்தை அடையாளப்படுத்திக்கலாம். ஆனால் மதத்தால் ஒரு பெருமை கிடையவே கிடையாதுங்க. நீங்க கார்டு வரல ஏத்துக்கிறீங்களோ ஏத்துக்கலையோ, அந்த ஆளு கிறித்துவன் என்று அடையாளப்படுவதை விட அவன் தமிழுக்கு ஒப்பிலக்கணம் எழுதினார் கார்டுவெல்லு அப்படின்னும், அவன் தான் திராவிடம் என்ற சொல்லையே பொதுமக்கள் சொல்லாக மாத்தனா அப்படின்ற அடையாளம் தான் இருக்குது. சோ பரம்பரையாக கிறித்துவன் கூட கிறித்துவனாக பெருமை கொள்ளவில்லை. ஆனால் உண்மையாக மதம் மாறினாரா இல்லை என்று கூட தெரியல. ஆனால் நான் கிறித்துவனாக இருப்பதில் பெருமை கொள்ளுகின்றேன் என்று சொல்றார். ஒரு மதத்தின் அடையாளத்தினால் வருகின்றது, எப்படி பெருமையா சொல்றாங்கன்னு தெரியல. ஒருவேளை நான் கிறித்துவன் என்று சொல்லுகின்ற பொழுது பெருமை கொள்ளுகின்றேன் என்று இன்னும் உரக்க சொல்லுகின்ற போது அங்கே கூடியிருக்கின்ற ஒட்டுமொத்த கிறித்துவர்களும் கைத்தட்டி ஆர்ப்பரிக்கின்றார்கள் பாருங்க. அந்த ஆர்ப்பரிப்பினால ஆஹா நான் கிறித்துவன் தான், நான் கிறித்துவன் தான் அப்படின்னு சொல்லுகிறாரோ என்னவோ தெரியலீங்க. நான் மதமற்றவன், சாதியற்றவன், மக்களுக்கு சேவை செய்ய வந்திருக்கிறேன். எனக்கு இந்துக்கள் மீதும் வெறுப்பில்லை, இஸ்லாமியர்கள் மீதும் வெறுப்பில்லை, கிறிஸ்துவர்கள் மீதும் வெறுப்பில்லை, எல்லோரும் எனக்கு சகோதரர்கள் தான், எல்லாரையும் நான் ஒன்னா தான் பார்க்கிறேன் அப்படின்னு அவர் வாயிலிருந்து வரும் என்று எதிர்பார்க்கிறேன். ஆனா அவர் வாயிலிருந்து அந்த வார்த்தை வரலைங்க. அவர் வாயிலிருந்து வருகின்ற ஒரே வார்த்தை, நான் கிறித்துவன் என்பதில் பெருமை கொள்ளுகின்றேன் அப்படின்னு சொல்றார்.
உதயநிதி ஸ்டாலினை நம்ம கிறிஸ்துவரா பார்த்துக்கணுமா, இஸ்லாமியரா பார்த்துக்கணுமா, இந்துவா பார்த்துக்கணுமா? ஆனா அவரு கிறிஸ்துவரா தான் வந்து பெருமையுடன் திரிவாராம் ஊர் முழுவதுமே. இது என்ன கூத்து? அப்போ கொஞ்சம் கூட வந்து மக்கள் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்திருக்காங்களே, நாம அவங்களுக்கு மத சார்பற்ற முறையில் எல்லா வேலையும் செஞ்சு கொடுப்போம் அப்படின்னு எண்ணம் கிடையாது. சரி, இந்துக்கள் தான் சூடு சொரணை அற்றவர்கள். நம்ம உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தான் கிறிஸ்துவன் என்பதில் பெருமை கொள்றாரு. இஸ்லாமியன் எப்படி ஏற்றுக்கொள்றான்? எனக்கு ஒன்றும் புரியல. ஒருவேளை இஸ்லாமியர் மேடையில போயிட்டு நான் இஸ்லாமியன் தான் என்பதில் பெருமை கொள்ளுகின்றேன் என்று சொல்வாரோ? நமக்கு தெரியாதுங்க. ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் இந்த அம்பேத்கர் இழிவுபடுத்தின விஷயமானது காங்கிரஸை தாண்டி தமிழகத்துல அதிகமான எதிர்ப்பை சம்பாதித்து தந்திருப்பது போல தெரியுதுங்க. ஏன்னா மோடி அவர்கள் இங்கிலீஷ்ல ட்வீட் போட்டார். அந்த இங்கிலீஷ்ல போட்ட ட்வீட்டே வந்து ஒட்டு மொத்தமாக தமிழகம் போன்ற எல்லா மாநிலத்துக்குமே போதுமானதுதான். அங்கங்க பாரதிய ஜனதா கட்சிக்காரங்க இருப்பாங்க. அவங்க மோடி அவர்கள் என்ன ட்வீட் போட்டிருக்காரு, அமித்ஷா என்ன பேசினாரு, காங்கிரஸ் என்ன அவதூறு பரப்புது அப்படின்ற விஷயத்தை கொண்டு போய் சேர்ப்பாங்க. ஆனா அதையெல்லாம் தாண்டி மோடி அவர்கள் இந்த காங்கிரசினுடைய அழுகி போன எக்கோ சிஸ்டமானது எப்படி அம்பேத்கருக்கு பாவத்தை செஞ்சுது, அதை மறைப்பதற்கு எப்படி அமித்ஷா மீது பழிய போடுறாங்க, எல்லா விஷயத்தையும் தமிழிலே வந்து பாத்தீங்கன்னா ட்வீட் பண்ணியிருக்கின்றார். அப்போ காங்கிரஸை தாண்டி தமிழகத்துல தான் அதிகமான அம்பேத்கர் ஆதரவாளர்கள் இந்த விஷயத்தை தவறா கொண்டு போறாங்க என்ற விஷயமா தெரிகிறது. அதனால தமிழ போட்டு புரிய வைக்க வேண்டிய நிலையில நம்ம மோடி இருக்கின்றார். மொத்தத்துல மோடி அவர்கள் தமிழ்ல ட்வீட் போட்டிருப்பது தமிழகத்துல வளர்ச்சி அரசியல் கிடையாது, ரெண்டாவது மதசார்பற்ற அரசியல் கிடையாது, மக்கள் வாழ்வாதார அரசியல் கிடையாது, ஜனநாயக பூர்வமான அரசியல் கிடையாது. எல்லாமே வந்து மோடி எதிர்ப்பு அரசியல் மட்டும்தான் இருக்குது, பாஜக எதிர்ப்பு அரசியல் மட்டும்தான் இருக்குது. மற்றபடி வேற எந்த அரசியலும் இங்க இருப்பது போல தெரியல. எவனோ ஒருத்தர் திமுக எதிர்த்து பேசிவிட்டால் மறு நிமிடமே சங்கி என்ற பட்டம் இப்போ வேல்முருகன் வரைக்கும் வந்து சேர்ந்திருப்பதாக ஆதவ் அர்ஜுனாவும் குறிப்பிட்டாரு, இன்னைக்கு அண்ணாமலை அவர்களும் குறிப்பிட்டார். சோ திமுக எதிர்த்து பேசிவிட்டால் அவன் சங்கி. அது இப்ப புதுசா தொடங்கின விஜயா இருந்தாலும் பரவாயில்ல, அதுக்கப்புறம் சங்கியை பார்த்தாவே தெரித்து ஓடுகின்ற வேலூர் இப்ராஹிமா இருந்தாலும் சரி, எல்லாமே சங்கி ஆயிடுவாங்க. திமுக எதிர்த்து பேசினா சங்கி ஆயிடுவாங்க. அதிமுக திராவிட பாரம்பரியம். இன்னைக்கு ஏதாவது ஒண்ணு பாஜகவுக்கு ஆதரவா பேசிட்டாங்கன்னா அதிமுக எப்போதோ பாஜகவுடைய பிடிஎம் மாறி போச்சு. அதுல இருக்கிறவங்க அத்தனை பேரும் பாஜக ஆதரவாளர் போயிட்டாங்க, அதிமுக சங்கி டீம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. மொத்தத்துல பாஜக தான் இங்க பயம் காட்டுறது, மற்றபடி வேற அரசியலே கிடையாது. இங்க பாஜக என்ற அரசியல் இல்லைன்னா திமுக இங்க வெற்றியே பெறாது. அவங்களுக்கு கடைசி வரைக்கும் பாஜக அரசியல், RSS, சனாதனம், அப்புறம் இஸ்லாமியர், கிறிஸ்துவர், இதுதான் அரசியல். நான் வந்து அந்த இடத்துல பைப் லைன் போட்டு தண்ணி கொடுத்தேன், இந்த இடத்துல ரோடு போட்டேன், இங்க கண்மாய் கட்டினேன், இந்த இடத்துல டேங்கு கட்டினேன், இந்த இடத்துல வந்து டேம் கட்டினேன், இந்த இடத்துல மின்சார உற்பத்திக்கு இது பண்ணேன், இந்த இடத்துல பள்ளிக்கூடம் கட்டினேன், இந்த இடத்துல காலேஜ் கட்டினேன், மருத்துவக் கல்லூரி கொண்டு வந்தேன், ஹாஸ்பிட்டல் கட்டினேன். இந்த மாதிரி நலத்திட்டங்கள் எந்த மேடையிலும் பார்க்க முடியாது. மோடி அரசியலமைப்பு சட்டம், மதசார்பின்மை, ஜனநாயகம், அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு அரசியல். 5 வருஷம் அதிகபட்சமாக இன்னும் என்ன கதறுவாங்கன்னு கேட்டீங்கன்னா, மத்திய அரசாங்கம் போதிய நிதியை தரலை, இங்கிருக்கின்ற பணத்தை கொண்டு போய் பீகாருக்கும் உத்தரப்பிரதேசத்துக்கும் செலவு செய்கின்றார்கள், துரோகம் செய்கிறது. இவ்வளவுதான் அரசியல் தமிழகத்துல. இது வரைக்கும் தான் என்ன பண்ணேன்னு சொல்லிட்டு அவங்க எந்த மேடையில பேச மாட்டாங்க. ஆனால் இவ்வளவும் தெரிந்தும் இதே திமுகவுக்கு ஓட்டு போடுறாங்கன்னா என்ன பண்றது? இப்போ அம்பேத்கரை பற்றி நம்முடைய காங்கிரஸ் என்ன பண்ணுச்சு அப்படின்றதுக்கு இந்த ஒரு புகைப்படமே போதுமானது. இது ஆரம்பத்திலே கொடுத்துருப்பேன். ஆனால் உண்மையாகவே பாஜகவை நேசிக்கக்கூடியவங்க, உண்மையாகவே அம்பேத்கரை அமித்ஷா அவர்கள் நிந்தனை செய்யல அப்படின்னு தெரிஞ்சவங்க கடைசியில தெரிஞ்சுக்கிட்டோம். ஏன்னா இந்த தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லாருக்கும் அறிவுரை சொல்லி நம்மளால புரிய வைக்க முடியாது. ஆனால் உண்மையாகவே பாஜக தப்பு பண்ணிச்சா இல்லையா என்று தெரிந்து கொள்றவங்க இந்த புகைப்படத்தை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்றதுக்காக தான் கடைசியில இந்த புகைப்படத்தை நான் வச்சேன். ஆரம்பத்துல இந்த புகைப்படம் வச்சிருப்பேன், இருந்தாலும் அதனுடைய நோக்கத்தை தான் இப்ப நான் சொல்றேன். எந்த அளவுக்கு அம்பேத்கரை வந்து பாத்தீங்கன்னா தவறா சித்தரித்திருக்காங்க பாருங்க. நம்முடைய நேரு அவர்கள் சாட்டையால் அடிக்கிறாரு. அரசியலமைப்பு சட்டமானது 3 ஆண்டு காலமாக அது தொகுக்கப்படவில்லை, இயற்றப்படவில்லை என்று நேரு அவர்கள் கருதியதுனால, என்னப்பா நத்த மேல உட்காந்துக்கிட்டு கான்ஸ்டியூஷன் எழுதிட்டு இருக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு உன்னை நான் விரட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சாட்டையால அடிக்கிற மாதிரியான ஒரு படம். இதை விடவா அமித்ஷா அவர்கள் வந்து அவமதித்து விட்டார். அமித்ஷாவும் வந்து பாத்தீங்கன்னா விளக்கம் அளிச்சிட்டார். ஆனா அவங்களுக்கு பிடி கொடுத்தது ஒன்னே ஒண்ணு தான். என்னைக்கு உண்மையை பேசி காங்கிரஸ் கட்சிக்காரங்க நன்மையை பெற மாட்டாங்க. ஆஹா அதானி அதானின்னாங்க, அதானி மேட்டர்ல ஒன்றும் கிடையாது. அமெரிக்கா வழக்கு வழக்குன்னாங்க, அதுல ஒன்றும் கிடையாது. அப்புறம் இண்டன்பர்க் அறிக்கை அறிக்கைன்னாங்க, அதுல ஒன்றும் கிடையாது. ரஃபேல் ரஃபேல் ஒன்றும் கிடையாது. விவசாய விவசாய சட்டம் அதுலயும் ஒன்றும் கிடையாது. எதுவுமே எடுபடல. மக்கள் வந்து பாத்தீங்கன்னா பாஜகவை புறக்கணிக்கிற மாதிரி தெரியல. இப்ப டக்குன்னு எங்க இறங்கிட்டாங்க? அம்பேத்கரை அவமதிச்சிட்டாங்க அப்படின்னு. மொத்தத்துல எதிர்கட்சிகளும் வளர்ச்சி அரசியல் பேச மாட்டாங்க, வளர்ச்சி அரசியலை பேசுறவனையும் விட மாட்டாங்க. ஏன்னா வளர்ச்சியை கொண்டு வந்து கண்ணுல காட்டிட்டான்னா ஜென்மத்துக்கு காங்கிரஸ் வெற்றி பெறாது இல்லையா? அதுதான் இந்தியாவில் நடக்கக்கூடிய துரோக அரசியல், மத சார்புடைய அரசியல், இந்துக்களை ஒடுக்கக்கூடிய, இந்துக்களை இழிவுபடுத்தக்கூடிய அரசியல். அதனால்தான் இன்றைக்கும் தைரியமாக வழக்கு கோர்ட்டில் இருக்குது அப்படின்னு தெரிந்த பிறகு கூட நான் கிறித்துவன் என்பதில் பெருமை கொள்ளுகின்றேன் அப்படிங்கிறாரு. இந்த வழக்கெல்லாம் வேகம் எடுக்குமா? இல்ல சோலி முடிஞ்சது அவ்வளவுதான், இனி உதயநிதி ஸ்டாலின் ஒன்றும் பண்ண முடியாது போங்கடா அப்படின்னு சொல்றாங்களான்னு தெரியலீங்க. எல்லாம் பொறுத்து வந்து பார்ப்போம். காலம் தான் எல்லாவற்றுக்கும் விடை சொல்லும். நன்றி நண்பா.